அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நாம் பார்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். ஆங்கிலத்தில் black cumin அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரகம் ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு பொருளாக இருக்குது. நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான பொருட்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கருஞ்சீரகத்தினுடைய விதைகளானது நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு என்ன விதமான நோய்கள் எல்லாம் வந்து தீர்ந்து போகும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் இல்லாமல் இந்த ஆரோக்கியம் சார்ந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியிலும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம முறைப்படி பயன்படுத்தும் பொழுது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நோய்களானது தீர்க்கப்படுது. முதல்ல பார்க்கக்கூடியது தோல் நோய்கள். தோல் நோய்களுக்கு கருஞ்சீரகம் ஒரு சிறப்பான மருந்தாக இருக்கும். இந்த கருஞ்சீரகத்தை அரைத்து நல்லெண்ணெயில் குழப்பி கரப்பான், சிரங்கு இதெல்லாம் இருக்கக்கூடிய இடங்களில் பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து குணமாயிடுங்க. அதே போல் மூக்கடைப்பு இருக்கக்கூடியவங்க இந்த கருஞ்சீரக பொடியை தேன்லேயோ அல்லது நீர்லேயோ கலந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா மூச்சு குமட்டல் எல்லாம் நீங்கிடும். மழை மற்றும் குளிர்காலத்தில் படாதப்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னா அது இந்த மூக்கடைப்பு தான். இந்த நோய்க்கு கருஞ்சீரகம் சிறந்த மருந்தாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வியாதி இருக்கக்கூடியவங்க தகுந்த சித்த மருத்துவருடைய ஆலோசனையின்படி நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா அந்த பொருளை எப்படி எடுத்துக்கணும், என்ன மாதிரிலாம் சேர்க்கலாம் அப்படின்றத நம்ம மருத்துவருடைய ஆலோசனைப்படி செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக இரும்பல் விக்கல் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஒரு கருஞ்சீரகத்தை பயன்படுத்தலாம். ஏன்னா தொடர்ந்து இரும்பலால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி அரைச்சி அதோட பூண்டு விழுது இல்லைன்னா தேன் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய சளியெல்லாம் வந்து அகற்றிடும். ஸோ இந்த கருஞ்சீரகத்தை பொடித்து மோரோட கூட கலந்து கொடுக்கலாம். இப்படி குடிச்சிங்க அப்படின்னா விக்கல் வரக்கூடியவங்களுக்கு விக்கல் வந்து நின்று போயிடும். மேலும் பித்தப்பையில் கல் இருக்கக்கூடியவங்க அந்த கல்லை அகற்றணும் அப்படின்னா கருஞ்சீரகம் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடியை வன்னீர்லேயோ அல்லது தேனோ கலந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து ரெண்டு வேளையும் பருகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களாக இருந்தாலும் சரி, பித்தப்பையில் இருக்கக்கூடிய பித்தப்பை கற்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து படிப்படியாக வந்து கரைய ஆரம்பிச்சிடும். அதே போல் பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொந்தரவு அப்படின்னா மாதவிலக்கு பிரச்சனை தான். இந்த ஒழுங்கற்ற மாதவிடாயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து மூணு கிராம் அளவுக்கு கருஞ்சீரக பொடியை எடுத்துக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மாதவிடாய் உங்களுக்கு ஒழுங்காக வந்து மாறிடும். அதே போல் மாதவிடாய் காலத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத வயிற்று வலியெல்லாம் ஏற்படும். அந்த மாதிரியான நேரங்களில் இந்த கருஞ்சீரக பொடியை வந்து வறுத்து அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட தேன் கலந்து நீங்கள் கருப்பட்டி கலந்து மாதவிடாய் தொடங்கக்கூடிய தேதிக்கு பத்து நாள்லேருந்தே நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த அடி வயிற்று வலி கண்டிப்பாக வந்து நின்றுடும். அதே போல் ஓவர் ப்ளீடிங்னு சொல்லக்கூடிய ரத்தப்போக்கும் வந்து நிற்கும். அடி வயிறு கனமாகி சிறுநீர் கழிக்க சிரமப்படுறது, மலம் கழிக்க சிரமப்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்த்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உடலில் தேவையில்லாத கொழுப்புகள் நீங்கணும் அப்படின்னா இந்த கருஞ்சீரகத்தை வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். இதோடு சேர்த்து ஓமம், வெந்தயம் எல்லாத்தையும் எடுத்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கருக விடாமல் வறுத்து நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான நீரில் கலந்து இரவில் வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் தேவையில்லாமல் தேங்கக்கூடிய எல்லா விதமான நச்சுக்களும் கொழுப்புகளும் மலம், சிறுநீர், வியர்வை இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வெளியேற்றிடுவாங்க. குறிப்பாக இந்த நீரை குடிக்கிறதுக்கு பின்னாடி நீங்கள் எதையுமே சாப்பிடக்கூடாது. அது எல்லாமே வந்து இதுதான் லாஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கணும். இரவு வந்து குடிச்சிட்டு படுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ தேவையில்லாத கொழுப்பெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கரைஞ்சிடும். ரத்தமும் வந்து சுத்தமாகவும் ரத்த ஓட்டமும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு கண்டிப்பாக கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் ஆண்மை வந்து பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கருஞ்சீரகத்தை வந்து பயன்படுத்துங்க. கருஞ்சீரகத்தை நல்லெண்ணெயில் காய்ச்சி அந்த தைலத்தை கொஞ்சமாக எடுத்து வெத்தலையில் பூசிட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்மை வந்து பெருகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தையும் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நீரிழிவு நோய் குணமாகணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக கருஞ்சீரகத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். தினமுமே காலையில் வெறும் வயிற்றுல கருஞ்சீரகத்தை கொதிக்க வச்சு அந்த நீரை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நீரிழிவு நோய் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் இந்த கருஞ்சீரகத்துக்கு புற்றுநோயை தடுக்கிறதுக்கான வல்லமை அதிகமாகவே இருக்குது. அதாவது கருஞ்சீரகத்தை ஆய்வு செய்த போது இதில் இருக்கக்கூடிய தைமோகுயினின் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்களை எல்லாம் தடுக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரத்த புற்றுநோய் இருக்கக்கூடியவங்க, மார்பக புற்றுநோய், கணையம், கல்லீரல், கர்ப்பப்பை, பெருங்குடல் மற்றும் வாய் புற்றுநோய் இது எல்லாத்தையுமே வந்து வராமல் வந்து தடுக்கிறதுக்கு கருஞ்சீரகம் ரொம்பவே உதவியாக இருக்குது. ஸோ புற்றுநோய் வந்தவங்க சாப்பிட்லாமா அப்படின்னா புற்றுநோய் வந்தவர்கள் கூட எந்த சிகிச்சை நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தாலும் உங்களுடைய உணவில் கருஞ்சீரகத்தை கொஞ்சம் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் தினசரி பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது திடீர்னு ஏற்படக்கூடிய விஷக்கடி கூட குணமாகி போயிடும். இந்த நீரை வந்து நீங்கள் விஷக்கடி இருக்கக்கூடிய நாள்லேருந்து, அதாவது மூணுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நச்சுக்கடி என்ன விஷமாக இருந்தாலும் குணமாகும். அதே போல் தலைவலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களும் தொடர்ந்து இந்த கருஞ்சீரகத்தை யூஸ் பண்ணலாம். கருஞ்சீரகத்தை வெந்நீர் விட்டு அரைத்து தலையில் வந்து நெற்றி பகுதிகளில், மூட்டு வலியில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பூசி வந்தீங்க அப்படின்னா படிப்படியாக உங்களுக்கு வந்து வலி போயிடும். அதே போல் தாங்க இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கருஞ்சீரக பொடியை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது, அதாவது குழந்தை பெற்ற தாய்மார்கள் எடுத்துக்கும் பொழுது தாய்ப்பால் நல்லா சுரக்கும். பிரசவத்துக்கு அப்புறமா பெண்களுக்கு வரக்கூடிய வலி, சோர்வு இது எல்லாமே வந்து போகும். கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தேன் விட்டு அரைச்சி சாப்பிடுங்க. இது தவிர தாய்ப்பாலும் நல்லா சுரக்கும். கர்ப்பப்பை வாயினுடைய இயல்பு நிலைக்கு வந்து மாறிடும். பிரசவத்துக்கு பின்னாடி கருப்பையில் சேரக்கூடிய அழுக்குகளையும் இது வந்து நீக்கி கொடுத்துடும்.
இந்த ஒரு பொடியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான நோய்களை வந்து நீக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய கருஞ்சீரகத்தை எல்லாருமே பயன்படுத்தலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஒரு சிலர் வந்து நம்ம யூஸ் பண்ணவும் கூடாது. யாரெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாயை தூண்டக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கர்ப்பிணிகள், கருத்தரிக்க விரும்பக்கூடியவங்க நீங்களாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. அதே போல் ரத்த அழுத்தத்துக்கு மருந்து எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த அள பொருளை வந்து அளவோடு தான் எடுத்துக்கணும். ஏன்னா ரத்த அழுத்தத்தை கொஞ்சம் வந்து குறைச்சிடும் இது. ஸோ பொதுவாக சித்த மருத்துவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. இது பார்த்திங்கன்னா ஆயுள் காக்கக்கூடிய மருந்து அப்படின்றதுனால எந்த பயமும் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே பாதிப்பு இருக்கக்கூடியவங்க மட்டும் என்ன அளவில் சாப்பிட்ணும் அப்படின்றத மட்டும் கேட்டுக்கோங்க. மற்றபடி எல்லாத்துக்குமே நல்லதான். குறிப்பாக இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதயத்தை வந்து நல்ல வளமாக மாற்றுறதுக்கு இதுதான் ஒரு சிறந்த ஒரு மருந்தாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்மளுடைய உணவு முறைகள் மருத்துவ பயன்பாடுகளை கொண்டதாக இருக்கிறதுனால தான் இன்றைய காலகட்டங்களில் இந்த அளவுக்கு கூட நோய்கள் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஸோ நம்ம நோயின்றி வாழணும் அப்படின்னா நிச்சயமாக முதல்ல மாற்றப்படக்கூடியது அப்படின்னா நம்மளுடைய உணவு பழக்க முறை மட்டும்தான். நம்முடைய உணவின் மூலமாக தான் பல்வேறு விதமான பொருட்களை வந்து நம்மளால் வந்து நம்மளுடைய உடம்புக்கு வந்து சேர்க்க முடியுது. ஸோ கருஞ்சீரகத்தில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது, அமினோ அமிலங்கள் அதிகமாக இருக்குது, இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம், பொட்டாசியம் அதிக அளவில் வந்து இருக்கிறதுனால ரொம்ப நம்மளை வந்து சிறப்பாக வந்து வச்சுருக்கும். இது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin B, vitamin C இது எல்லாமே இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவு இருக்குது. இந்த கருஞ்சீரக எண்ணெயில் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், மினரல்ஸ்கள் எல்லாமே இருக்கிறதுனால தாராளமாக வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுடைய நினைவாற்றல் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கருஞ்சீரகத்தை தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நினைவுத்திறன் அதிகரிக்கும். மேலும் வெறும் வயிற்றில் இதை எடுத்துகிட்டு வரும் பொழுது மூளையுடைய செயல்பாடு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நினைவுத்திறன் குறைவுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கருஞ்சீரகத்தை நீங்கள் சேர்த்து பயன்படுத்திட்டு வரும் பொழுது உங்களுக்கு அல்சைமர்னு சொல்லக்கூடிய நரம்பு மண்டல பாதிப்புகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே போல் இந்த இதை எடுத்துக்கும் பொழுது இதயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல பராமரிப்பு கொடுக்கும். இதய ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஏன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தி ஆரோக்கியமாக நம்மளை வந்து செயல்பட வைக்கும். பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான வீக்கங்களை குறைக்கிறதுக்கு கருஞ்சீரகம் வந்து உதவியாக இருக்குது. இந்த கருஞ்சீரக எண்ணெயை கை கால் மூட்டுகளில் தடவும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ உங்களுடைய உடலில் எங்கேயாவது வீக்கங்கள் இருக்குது அப்படின்னா கூட இந்த கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, கண்டிப்பாக எல்லாம் சரியாக போயிடும்.
பற்களில் வலி இருக்கக்கூடியவங்க, ஆஸ்துமா இருக்கக்கூடியவங்க, இப்படி பலரும் பார்த்தீங்கன்னா இந்த இதை தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா தோல் மற்றும் முடி பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த தீர்வாக இருக்கக்கூடியது கருஞ்சீரகம் தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகத்தை வந்து எண்ணெயாக்கி தலையில் தடவிட்டு வரதை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பல வழிகளில் உதவியாக இருக்கக்கூடிய கருஞ்சீரகத்தை நீங்களும் உங்களுடைய அன்றாட உணவில் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகத்தை நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாமே தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.